வணக்கம். டெலிவரி டேட் பக்கத்துல வந்துருச்சு. திடீர்னு என்னோட Inner Garments லைட்டா வெட் ஆயிருக்கு. நான் என்ன எதிர்பார்க்கணும், இது என்னவா இருக்கும், அடுத்து நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். ஒரு டேர்ம் பிரெக்னன்சில Inner Garments வெட் ஆகுது. இதுக்கு வந்து மெயினா வந்து ரெண்டு ரீசன். பனிக்குட நீர், அந்த amniotic fluid rupture ஆகி அந்த நீர் வெளியேறுது. அப்படி இல்லைன்னா உங்களை அறியாம நீங்களே யூரின் பாஸ் பண்றது. இதை டிஃபரன்ஷியேட் பண்றது எப்படின்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். யூஸ்வலா யூரின் பாஸ் பண்றீங்க அப்படின்னா அது உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். அதாவது நீங்க ஹோல்ட் பண்ணா யூரின் நீங்க ஸ்டாப் பண்ணிக்கலாம். பட் பனிக்குட நீர் வெளியேறது வந்து உங்க கண்ட்ரோல்ல இருக்காது. நீங்க அதை ஸ்டாப் பண்ண முடியாது. அது கொஞ்சம் கண்டினியூஸா தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு டவுட் வரும்போது முதல்ல நீங்க ஃபர்ஸ்ட் நோட் பண்ண வேண்டியது கலர். கலர் வந்து ஒரு எல்லோயிஷ் கலர், யூரின் கலர்ல இருக்குது அப்படின்னா நாப்கின் வச்சுட்டு அப்சர்வ் பண்ணி பாருங்க. அதுல வந்து அந்த நாப்கின் அப்பப்போ வெட் ஆகுது. நீங்க ஸ்ட்ரெயின் பண்ணும்போது, அதாவது உங்க இன்ட்ராஅப்டாமினல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும்போது, காஃப் பண்ணும்போது, உட்கார்ந்து எந்திரிக்கும் போது, அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் அது வெட் ஆயிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கான ரீசன் கண்டிப்பா பனிக்குடம் உடஞ்சாதான். இதே இது அந்த கலர் வந்து ஒரு கிரீனிஷாவோ ஒரு ரெட்டிஷாவோ இருந்துச்சுன்னா அடுத்து நீங்க வெயிட் பண்ணவே கூடாது. உடனே உங்களோட gynecologist போய் கண்டிப்பா பார்க்க வேண்டியது. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு பனிக்குடம் உடஞ்ச கொஞ்ச நேரத்திலேயே வந்துட்டு லேபர் பெயின்ஸும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படின்னா ஆப்வியஸா நீங்க நேரா போயிடுவீங்க. இதே இது சில பேருக்கு வந்துட்டு 6 ஹவர்ஸ் ஆனா கூட பெயின் ஸ்டார்ட் ஆகுது. அப்படிப்பட்டவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணவும் கூடாது. ஏன்னா இது வந்து பேபிக்கு இன்ஃபெக்ஷன், கர்ப்பப்பை இன்ஃபெக்ஷன் இல்ல அப்படின்னா குழந்தைக்கு உள்ள மூச்சு திணறல் இருந்தா கூட தெரியாம நம்மளுக்கு போயிடுது. அதனால நீங்க நேரா போய் gynecologist பாத்தீங்கன்னா அவங்க பார்த்துட்டு ஃபர்தரா பெயின் வர்றதுக்கு மருந்து வச்சு அடுத்து என்ன பண்ணணுன்றதை பார்த்துப்பாங்க. Thank you.